Hello, test. Hello, test.
பெரும் கல்வி கடன் முகாம் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த முகாமின் துவக்கமாக தமிழ் தாய் வாழ்த்து.
முகமை திட்ட இயக்குனர் அவர்களுக்கும் மற்றும் மாவட்ட முன்னோடி வங்கி மேலாளர் அவர்களுக்கும் மற்றும் S B I Vellore, Indian Bank, Canara Bank, Indian Overseas Bank, Axis Bank, Union Bank, Vellore D C C Bank, Bank of Baroda வங்கிகளின் மேலாளர்கள் அனைவருக்கும் மற்றும் கல்லூரி மாணவர் மாணவிகள் அனைவருக்கும் மற்றும் பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும், வருவாய்த்துறையினர் அனைவருக்கும் மற்றும் டிகேஎம் கல்லூரி முதல்வர் மற்றும் ஆசிரியர்கள் அனைவருக்கும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன்.
பண்ண அப்ளிகேஷன்ஸ் எல்லாத்தையுமே ப்ராசஸ் பண்ணி எந்தெந்த அப்ளிகேஷன்ஸில் கேப் இருக்கக்கூடாதுங்கிறதுனால லாஸ்ட் வீக் கூட மேடம் ஒரு ரிவ்யூ வச்சு எல்லா பேங்கர்ஸையும் சாங்ஷன் பண்ண சொன்னாங்க. அதன் விளைவாக நேற்று வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தொம்போது அப்ளிகேஷன்.
மாவட்ட ஆட்சியர் வே ரா சுப்புலட்சுமி மேடம் அவர்களையும், முன்னிலை வகித்துள்ள திருமதி மாலதி மேடம் அவர்களையும், வரவேற்புரை வழங்குள்ள வழங்கின திருமதி ரா கவிதா அவர்களையும், எங்களது Joint Director of Collegiate Education மற்றும்
கல்லூரி வளாகத்திலே இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிற மாபெரும் கல்வி கடன் முகாமிற்கு வருகை தந்து சிறப்பு வணக்கத்தினை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நம்முடைய மா நம்முடைய மாநிலத்திலே இரண்டு இரண்டு லட்சத்திற்கு மேற்பட்ட கல்வி கடன்களை வழங்க வேண்டும் என்ற மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுடைய சீரிய திட்டத்தின் கீழ் நம்முடைய வேலூர் மாவட்டத்தில் இதுவரை மூன்று முகாம்கள், நவம்பர் நவம்பர் மாதத்தில் இரண்டு முகாம்களும் இன்று மூன்றாவது முகாமாக மூன்று முகாம்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கல்வி கடன் முகாம் முதல் இரண்டு முகாம்களில் முதல் முகாமில் முப்பத்தி ஐந்து மாணவ செல்வங்களுக்கு மூணு புள்ளி இரண்டு கோடி கல்வி கடனும், இரண்டாவது முகாமில் நாற்பது க மாணவ செல்வங்களுக்கு மூன்று புள்ளி இரண்டு கோடி கல்வி கடனும், இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பதினைந்து இரண்டு பிப்ரவரி பதினைந்து இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த கல்வி கட கல்வி லோன் மேளாவிலே எண்பத்தி ஒன்பது மாணவ செல்வங்களுக்கு நாலு புள்ளி ஒன்பது கோடி கல்வி கடன் வழங்க வழங்க இருக்கிறோம்.
கனரா வங்கி மூலமாக கடன் உதவி பெற எஸ்பிஐ வங்கி பிரவீன்குமார்.